பிரிக்ஸ் அமைப்பின் 16வது உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றார். இந்த மாநாடு ரஷ்யாவின் கசான் நகரில் நடைபெற்று வருகிறது. இங்கு பிரிக்ஸ் அமைப்பின் தலைவர்கள் பல்வேறு உலகளாவிய பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் விவகாரங்கள் குறித்து விவாதிக்கின்றனர். பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம். பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் அழைப்பின் பேரில் ரஷ்யாவின் கசான் நகருக்கு 2 நாட்கள் பயணமாக சென்றார். இதற்கான அறிக்கையில் மோடி கூறியது, பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு இடையிலான நெருங்கிய ஒத்துழைப்பை இந்தியா மதிக்கிறது. உலகளாவிய வளர்ச்சி திட்டம், பன்முகத்தன்மை, பருவநிலை மாற்றம், பொருளாதார ஒத்துழைப்பு, சூழ்நிலைக்கு ஏற்ற விநியோக சங்கிலிகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து மாநாட்டில் விவாதிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த பயணம் இந்தியா ரஷ்யா இடையிலான உறவை வலுப்படுத்தும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்த பயணத்தின் ஒரு முக்கிய அம்சமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் நேருக்கு நேர் சந்திப்பும் இடம்பெற்றது. மோடி புதின் சந்திப்பு. கசான் நகரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று சந்தித்தார். இரு தலைவர்களும் ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த சந்திப்பில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போருக்கு அமைதி பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண இந்தியா தயாராக இருப்பதாக மோடி உறுதியளித்தார். அவர் தொடர்ந்து, ரஷ்யா உக்ரைனுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளேன். பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண உழைப்போம் என்று தெரிவித்தார். அதேபோல் ரஷ்ய அதிபர் புதின், பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்றுவதை பெருமையாக கருதுகிறோம். இரு நாடுகளிடையிலான நட்பு ஆழமானது என்று கூறினார். பிரிக்ஸ் அமைப்பின் வரலாறு. பிரிக்ஸ் அமைப்பு முதலில் 2009 வருடம் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகளின் கூட்டணியாக தொடங்கியது. அதன் பின்னர் 2010 வருடம் தென்னாப்பிரிக்கா இணைந்ததால் இது பிரிக்ஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த அமைப்பு உலகளாவிய வளர்ச்சியை முன்னேற்ற பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தரும் நாடுகளின் கூட்டணியாக உள்ளது. கடந்த ஆண்டு எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை புதிய உறுப்பினர்களாக இணைந்தன. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் முக்கிய அம்சங்கள். இந்த ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரஷ்யாவின் கசான் நகரில் தொடங்கியது. இதில் பல உலகளாவிய முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மாநாட்டின் முக்கிய அம்சங்கள். பொருளாதார ஒத்துழைப்பு. உலகளாவிய பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க பரஸ்பர பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்படுகிறது. பருவநிலை மாற்றம். சூழ்நிலையின் மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ள இது தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. சுமூக விநியோக சங்கிலிகள். உலகளாவிய சந்தையில் பொருட்கள் மற்றும் சேவைகளை துரிதமாகவும் பொருந்தக்கூடியவாறும் பகிர்வதற்கான புதிய சந்தர்ப்பங்களை உருவாக்க திட்டமிடப்படுகிறது. உலகளாவிய பாதுகாப்பு. உக்ரைன் போருக்கு சுமூக தீர்வு காணும் வகையில் இந்தியா தனது ஆதரவை தெரிவித்தது.
இது உலகளாவிய பாதுகாப்புக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் சந்திப்பு வாய்ப்பு. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கும் வாய்ப்புள்ளதென தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 2020 வருடம் இந்தியா சீனா இடையே லடாக் எல்லையில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு இரு நாடுகளும் பல்வேறு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டன. அண்மையில் இரு நாடுகளும் சுமூக ரோந்து பணியை மேற்கொள்ள உடன்பாடு ஏற்படுத்தியுள்ளன. இந்த சூழலில் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் மோடி ஜின்பிங் சந்திப்பு அமைந்தால் இரு நாடுகளிடையிலான நட்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்தும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பிரிக்ஸ் மாநாட்டின் தொடர்ச்சியான நிகழ்வுகள். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் முக்கிய நிகழ்வுகள் இன்று நடைபெறவுள்ளது. காலை மூடிய அரங்கில் பிரிக்ஸ் அமைப்பின் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். மாலை திறந்த அரங்கில் மாநாடு நடைபெறும். மேலும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை நிறைவு செய்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி டெல்லிக்கு திரும்புகிறார். இதன் பிறகு பிரிக்ஸ் குளோபல் சவுத் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் 28 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டின் மூலம் பிரிக்ஸ் அமைப்பு, அதன் உறுப்பினர்கள் மற்றும் உலகளாவிய நாட்டுகளுக்கு இடையிலான பொருளாதார, அரசியல் உறவுகளை வலுப்படுத்தும் என்பது உறுதி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.